அம்மா நம்ம ஊர்லயே முதலமைச்சராக இருந்து பல கொண்டு அதே போல சிறப்பாக நாலாண்ட காலம் அம்மாவுக்கு மறைவு பிறகு சிறப்பாக ஆட்சி நடத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோ இன்னைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவர் பல வகை சிறப்பு சரிவாக சொல்லிவிட்டார் வருகிற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இருபது இருபத்தி ஆறுல அனைத்திண்டி அண்ணாதுராவ முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் ஆட்சி அமையும் கூட்டணி என்பது ஒரு ஆட்சி என்பது நடத்துவது வேறு வேறு தமிழ்நாட்டில் வந்து கூட்டணிய பார்த்து தேர்தல் இல்லாத வரும் அது இல்லாத இல்லை காங்கிரஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ரெண்டுல பதினொன்று காங்கிரஸ் என்று போட்டு போச்சு தமிழ்நாட்டுல அன்னைக்கு ராஜாஜி தான் ஆட்சி அமைச்சார் காங்கிரஸ் அப்ப மைனாரிட்டி எல்லாம் இருந்தது ஆனா கூட்டு மந்திரி சபை அமைக்கல அதே பிரத அண்ணாவர்கள் வந்து அறுபத்தி ஏழுல கூட்டணி அமைச்சார் ஆனா கூட்டு மந்திரி சபை அமைக்கல அதே பேர் கருணாநிதியோட கூட்டணி வச்சாரு ஆனா கூட்டு மந்திரி சபை அமைக்கல புரட்சித்தலைவர் அவர்களும் கூட்டணி சந்தித்தார் ஆனால் கூட்டு மந்திரி சபையை அமைக்கவில்லை அம்மா எதும் கூட்டணி நடத்துவது என்பது வேறு ஆட்சியை அனைத்தின் அண்ணாதுராவிட முன்னேற்ற கழகம் தான் மற்ற கட்சிகளுக்கு கூட்டணி பங்கு ஏமா கடை இது தெளிவாக தமிழ்நாட்டு அரசியல் இதுவரை நடந்தது ஒரு கட்சி தான் ஆட்சி நடத்தும் எடப்பாடி பல தெரிவாக சொல்லிருக்கின்றார்கள் மகா கூட்டணி அமைப்பேன் திமுக வீட்டுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி இருக்கிறார் அதே நேரத்தில் அனைத்தின்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி தனியாகத்தான் ஆட்சி அமைக்கும் எதாவது கட்சி சொல்றாங்க நாங்கெல்லாம் கூட்ட மந்திரி சபையில் அதனால அவங்களுக்கு ஆசை இருக்கலாம் அண்ணா திமுக தொண்டனாக இருக்கட்டும் தமிழ்நாட்டு மக்களாக இருக்கட்டும் கூட்டு மந்திரி சபையை என்று விரும்ப மாட்டார்கள் கூட்டணியை விரும்புவார்கள் ஒரு திமுக கூட்டணியை விரும்புவார்கள் அதற்கு எல்லா கட்சிகளும் சேரா ஆனா ஆட்சி என்பது தமிழ்நாடு பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிதான் அமையும் என்பது சொல்லுகிறோம் இதை உறுதி மாற்றமும் கிடையாது இதனால வந்து மக்கள் வந்து குழப்ப கூடாது கூட்ட மந்திரி சபை வருதுனாலும் ஓட்டு போட மாட்டாங்க நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணாதவன் எடப்பாடி தெளிவாக இருக்கிறார் அவர் தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார் மகா கூட்டணி அமைப்பேன் அனைத்து இந்திய அண்ணாதவாத முன்னிட்டு தனியாகத்தான் ஆட்சி அமைப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கின்றார் அவருக்கு நாம் எந்த ஆதரவு தர வேண்டும் அவர் தலைமையில் தான் அனைத்து இந்திய அண்ணாதவர முன்னேற்ற கழகம் ஆட்சியை தனித்துத்தான் அமைக்கும் கூட்டணி தேர்தலுக்கு உண்டு ஆனால் ஆட்சிகள் வந்து பங்கேற்பதற்காக அவர்கள் சொல்வதெல்லாம் அவர்களுடைய விருப்ப நிலத்தை அனைத்திங்க அண்ணாது முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக ஆட்சி அமைப்பை தான் விரும்புவார்கள் அதுதான் நடக்கும் அதற்கு நாம் உறுதி இருக்க வேண்டும்